ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இதனால் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, முக்கியமாக இந்த 5ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன நிகழ்வெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல் மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சக்தி பராசக்தி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம முழுமையாக துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பல மாத கோள்கள் பெயர்ச்சி எல்லாமே ராசிக்கு கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்துது. இதனால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும், எந்தெந்த விஷயங்களில் துலாம் ராசினை சேர்ந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், மேலும் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான மேன்மைகள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இதுவரை உங்களுடைய முயற்சிகளுக்கும் உழைப்புக்கும் பலன்களை பெறக்கூடிய மாதமாக இருக்க போகுது. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதலான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் என்று நீங்கள் விரும்பிய அனைத்துமே நடக்க போகுது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைத்தவர்களுக்கு இந்த மாதம் பொருத்தமான மாதமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு மற்றும் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவுகளில் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. நிதி ரீதியாக இந்த மாதம் பெரிய அளவுக்கு ஏற்றம் இல்லை என்றாலும் கூட நெருக்கடிகள் எதுவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் துலாம் ராசியை சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கையில் காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் எல்லாம் இந்த 5ஆம் தேதிக்கு பிறகு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் பல விதங்களில் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் கூட திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அல்லது பூசல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மனதில் நினைப்பது ஒன்று, ஆனால் அதை வெளிப்படுத்தும் போது பேசுவது ஒன்றாக மாறக்கூடும் என்பதால் பேச்சில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாழ்க்கை துணையோடு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பெருசாக எடுத்துக்காமல் அப்படியே விட்டு விடுவது ரொம்ப நல்லது. மேலும் உங்களுடைய குழந்தைகள் மற்றும் நண்பர்களால் நீங்கள் எதிர்பார்க்கும் ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில், வேலை என்று வருமானம் ஈட்டக்கூடிய ஆதாரங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட பண வரவு, வருமானம் உள்ளிட்டவை சாதாரணமாக தான் உங்களுக்கு இருக்கும். பெரிய அளவுக்கு பண வரவு அல்லது லாபமோ இந்த மாதத்தில் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிதி நெருக்கடிகள் இந்த மாதம் பெரிதாக ஏற்படாது என்றாலும் கூட செலவுகள் கட்டுப்படுத்துவது மிக மிக அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற பொருட்கள் வாங்குவது, ஆடம்பர செலவுகளை செய்வது போன்றவற்றை நீங்கள் இந்த காலகட்டத்தில் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் இந்த மூன்றுலையும் இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை, வியாபாரம், புதிதாக தொழில் தொடங்குவது என்று எந்த விஷயமா இருந்தாலுமே இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே துலாம் ராசியினருக்கு அற்புதமான காலமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யும் துலாம் ராசியினருக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது வெளிநாட்டு வேலை கிடைக்கவும் அதிகப்படியான வாய்ப்புகள் அமைய பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில மாதங்களாக உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் அனைத்திற்குமே இந்த மாதம் வெகுமதி கிடைக்குங்க. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் என்றாலும் கூட அது கைக்கு வருவதற்கு தாமதப்படும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் சாதகமான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துங்களும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசி என்பர்கள் ஒரு சில சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் சாதகமாகவே இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலுமே சாதகமாக இருந்தாலும் கூட குடும்பத்தில் மற்றும் வாழ்க்கை துணையோடு ஏற்படக்கூடிய முரண்பாடுகள் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். இதனால் நீங்கள் வீட்டில் அமைதியையும் பொறுமையையும் கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மாதம் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவங்களுக்கு அக்னியாய் போய் சுடலாம். ஆனால் வார்த்தைகள் வழிகாட்டும் ஒளி திறந்திருக்கும். நல்ல செய்கையால் மட்டுமே புகழை தக்க வைத்து கொள்ள முடியும். வீடு, மனை, வாகனம் வகைகளில் திருப்திகரமான நடைமுறைகள் இருக்கும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் தலை குனிந்து போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இந்த காலகட்டத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கடந்த காலங்களில் ஆதாயமாய் கிடைத்த பொருளாதாரம் சுபமங்கல செலவுகளாக உருவாகி கொடுக்குங்க. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய கை சேமிப்பை குடும்ப செலவுக்காக பயன்படுத்த புதிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. தெய்வ காரியங்களில் பங்கெடுக்கும் விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறந்த சாதனை படைத்து பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கும். மனம் ஆன்மீக வழியை அதிகம் நாடும். பேசும் வார்த்தைகளில் அனல் வீசும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்ல செய்தியை கேட்பதன் மூலியமாக ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நிலை ஏற்பட போகுது. மற்றவர்களிடத்துல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் நம்பிக்கையானவர்களிடம் மட்டுமே பணத்தை கொடுத்து வைப்பது நல்லதுங்க. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பாடங்களை நன்கு படித்தால் நிறைய விதமான தேர்ச்சியை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நண்பர்கள் எல்லா வகையிலுமே உதவி செய்வாங்க. ஆயுள் பலம் பெறும். தந்தை மகன் உறவு சீராக இருக்கும். மேலும் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலை எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. பகைகள் அனைத்தும் நீங்க போகுது. அடுத்தவங்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் சந்திரனின் சஞ்சரத்தால் எல்லா வசதிகளும் கிடைக்க போகுது. தர்ம சிந்தனை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு இருந்து வந்த தகராறு அனைத்துமே நீங்க போகுது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களுக்குமே எல்லா தரப்பினரிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீங்க. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் விலக போகுது. திறமைகள் அனைத்தும் வெளிவருங்க. அதே போல் விசாகம் 1, 2, 3 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவங்க நிர்வாக திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். எழுத்து தொழிலில் இருப்பவங்க முன்னேற்றம் பார்ப்பாங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். திருமண தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன் கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் வரக்கூடும். பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்தி தரக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடுங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வ பூஜை மற்றும் முன்னோர் வழிபாடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 2, 3, 29, 30. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 23, 24 அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.